சிவபெருமான் கடைசி நேரத்துல தான் நிறைய பேர் அதுக்கு என்னோட பதில் ஒரு கஷ்டகாலம் வரதே எதாச்சும் ஒரு பாடத்தை கத்து கொடுக்கதான் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை அடையணும்னு போராடுவோம் நேரா ஒரே மாதிரி போற ரோட விட மேடும் பள்ளமுமா இருக்க ரோடு தான் ஒரு நல்ல ஓட்டுநரை உருவாக்கும் அது மாதிரிதான் சிவன் சோதனையை கொடுத்து அந்த விஷயத்துக்காக உண்மையா போராடுறீங்களான்னு பார்த்து பக்குவப்படுத்துவாரு அதுல இன்னும் உங்க திறமைய வெளிப்படுத்த வைக்கதான் கஷ்டம் வரும் நம்மளால இவ்வளவுதான் முடியும்னு நீங்க நினைக்கலாம் ஆனா இதை விட உன்னால பண்ண முடியும்னு காட்டதான் அந்த சோதனையவே கொடுப்பாரு ஒரு குழந்தை எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும்போது அம்மா கொஞ்சம் தள்ளி நின்று கூப்பிடுவாங்க அந்த குழந்தை தடு வரும் அப்பெல்லாம் பிடிக்க மாட்டாங்க எப்படியாச்சும் நடக்க வைக்கணும்னு கைய தட்டி தட்டி கூப்பிடுவாங்க அதுவே கீழே விழ போனா நிச்சயமா ஓடி போய் பிடிப்பாங்க அது மாதிரிதான் சிவபெருமானும் கஷ்டத்தை கொடுத்து கொடுத்து தெளிவுபடுத்தி கடைசியா தல நிமிர்ந்து வாழ வைப்பாரு முழு மனசா நம்புங்க மாற்றம் வரும்